இந்த வீடியோவில் அர்ஜென்ட் சேலில் 1 ஏக்கர் 10 சென்ட் நிலம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதை பற்றி பார்க்கலாம். இது லோ பட்ஜெட்டில் வந்திருக்கக்கூடிய ப்ராப்பர்ட்டிங்க. இந்த இடத்தோட மொத்த விலையே 4,25,000. இது empty land. Borewell, fencing, open well எதுவுமே இல்லைங்க. இந்த இடம் தூத்துக்குடி மாவட்டமில் லொக்கேட் ஆகிருக்கு. நீங்கள் ஷார்ட்ஸ் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ஃபுல் வீடியோ லிங்க்கில் இந்த இடத்தினுடைய மற்ற தகவல்களை செக் பண்ணிக்கோங்க. நம்ம வாட்ஸ்அப் குரூப் லிங்க்கில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்கிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்குற, ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த இடம் தூத்துக்குடி மாவட்டமில் கயத்தார் தாலுக்காவில் கடம்பூர் சார் பதிவு அலுவலகத்திற்கு உட்பட்டு இருக்குங்க. கிராமத்துக்கு நியர்லியே இருக்குது. தூத்துக்குடி மாவட்டம் சில்லாநத்தம் கிராமத்தில் உருவாகி ஏற்றுமதி ஆரம்பிக்க உள்ள மின்சார கார் கம்பெனி வருவதனால இன்று இருக்கக்கூடிய இந்த விலை நாளை எந்த அளவுக்கு உயரும்னு கணிக்க முடியாத நிலையில் இருக்குங்க. ஃப்யூச்சரில் பல மடங்கு விலை உயரக்கூடிய இடங்க இது. 1 ஏக்கர் 10 சென்ட் இடத்தோட மொத்த விலையே 4,25,000 தாங்க. கிராமத்துக்கு நியர்லியே லொக்கேட் ஆகிருக்கு. இந்த இடத்திற்கு ஒரே ஒரு கையெழுத்து தாங்க இருக்குது. இது செட்டியார் சமுதாயத்திற்கு பாத்தியப்பட்ட இடம். EB service, fencing, borewell, open well எதுவுமே இல்லைங்க. Empty land. இந்த இடத்த எக்ஸாக்டாக கோவில்பட்டியில் இருந்து 15 கிலோமீட்டர் தொலைவில் ரீச் பண்ணிடலாங்க. இந்த இடம் வழியாக கோவில்பட்டி செல்லும் 15 அடி தார் ரோட்டில் இருந்து 150 அடி தொலைவில் விவசாய பாதை வழியாக இந்த இடத்த ரீச் பண்ணிடலாங்க. மொத்தமாகவே 4,25,000 தாங்க. இந்த இடத்தை பற்றின மேலும் விவரங்களுக்கு வீடியோவில் இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணுற வீடு நிலங்களை வாங்கும் முன் அதன் அனைத்து ஆவணங்களையும் சரிபார்க்க வேண்டியது உங்கள் கடமை.